பட்டியல் சமூகத்திலிருந்து எங்களை தேவைந்தர்களை வெளியில் தான் அது எங்கள் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை அதை வழி வச்சு பிறகு அது காலையில் பத்து மணிக்கு இந்த எந்த இடத்துல தள்ளி விட்டாங்களோ அதே மலையில் நான் நாங்கள் ஓட்டி போய் மேய்க்கிறதுன்னு சொல்லிட்டு தடையை தகர்க்க எங்களுக்கு வழி இல்லையே எல்லா அமைச்சர்களுமே ஜல்லிக்கட்டு காலையில் விளக்குறாங்க விவசாயம் முதலமைச்சரே நான் ஒரு விவசாயம் அமைச்சர்களும் அப்படி தான் சிலர்லாம் பேசுகிறாங்க அவங்களே இதை சம்மந்தமாக புரியாமையா தெரியாமல் உங்களுக்கு இந்த வன சட்டமே உங்களுக்கு வந்து பெரும் முதலாளிகளுக்கு கா காடுகளுக்குள்ள ஒரு வளங்களை கொள்ளையடிக்க கொண்டு வரப்பட்டதுங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும் அங்க இருக்கிற வளங்களை வந்து சோதிச்சு தேவையான தனியார்கள் ஒப்பந்தம் தான் அந்த திட்டம் பெரும் பெரும் முதலாளிக்கு ரெசார்ட் அமைக்கிறதுக்கு அதுகளுக்கு கொடுப்பாங்க வேற எதுக்கு அது பயன்படும் ஆடு மாட்டுக்கு ஒரு கிளைய முறிக்கிறது குற்றம்னு சொன்னா மரங்களை வெட்டி வண்டி வண்டியா விற்கிற அவங்களுக்கு என்ன தடுக்கு இந்த சா நாடு சட்டம் நான் இவ்வளவு கேட்டல மலையை குவாரியாக வெட்டி கொண்டு போது வனவிலங்குகள் பாதுகாப்பு தான் இருக்கா எங்கள் ஆடும் மாடும் புல்லும் புள்ளும் மேலாம் பாதுகாப்பு கெட்டு போயிருக்கிறதா இதெல்லாம் பைத்திகாரம் போடுற திட்டங்களும் சட்டங்களும் சரி தீரன் திருமாரன் போட்டார் சட்டம் அரசு தலைப்பு வழக்கறிங்கிற எடுத்து வச்சவாத என்ன இப்போ அரசு தலைப்பு இவ்வளவு நியாயமான கேள்வி இருக்கு அந்த கேள்வியை எடுத்து வச்சு தகர்க்காம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன் நீங்களே வேற வழி எனக்கு என்ன இருக்குது நீங்களே சொல்லுங்கள் எனக்கு என்ன வழி இருக்குது எனக்கு வந்து என் உடம்புக்கு தான் உடலுக்கு தான் சட்ட சட்டைக்கு ஏன் உடல் இல்லை கால் இல்லையே காலுக்குறது மக்களுக்காக தான் இந்த சட்டம் வந்து மாடு மேய்க்கலையே என் கேள்விக்கு பதில் எத்தனாயிரம் ஆண்டுகளா ஆதியில் ஆடு மாடுகளை வளர்க்க தொடங்கியது அந்த காட்டுக்குள்ள தான் நாங்கள் காடும் காடு சார்ந்த இடத்துல தான் அந்த காட்டின் குடிதான் நான் ஆயன் நான் மேய்ப்பன் நான் கோவன் என்னை அந்த காட்டுக்குள்ள விளைய விட அதன் விளைய கூட சொல்றது நீ யாரு புலிக்கு என்னால் என்ன பாது அதுதான் விளங்கி இது விளங்கு இல்லையே சொல்லுங்க நீங்க இது விலங்கு இல்லையா அப்போ என்ன இதெல்லாம் ஏற்பட தான் இருக்கா பாருங்க அறிவார்ந்த ஒரு சமூகம் எப்படி தெரியும் ஆனா ஆடு மாடு மேய்க்குது அசிங்கம் சொல்றாங்க ஆனா ஜல்லிக்கட்டுக்கு ஒண்ணு பெருமையா அவுக்கறாங்க என்ன காரணம் யாரு யாரு சொல்றது எங்கள் குடிகள் சொல்லுதா நீங்க சொல்றீங்க கணக்கு படித்தவர்கள் அவர்கள் செய்யறது இல்லைன்றீங்க இப்போ சொல்றாங்க ஆடு மாடு மேய்க்கிற அசிங்கம் சினிமா ஆனா அரசு பால் இது கிடைக்குது ஆஹ் அரசு பால் இது கிடைக்குது ஆனா அது அதே ஆளுங்கச்சியில உள்ளவங்க ஜல்லிக்கட்டுல பெருமையா அவுக்குறாங்க அதுக்கு என்னன்னு சொல்றது தேவை பெருமையா இருக்கும் இல்லைன்னா சிறுமையா இருக்கும் புரியுதா மாட்டுக்கெல்லாம் ஓட்டுரிமை குடிப்பான் மண்டிட்டு நிப்பான் புரியுதா இதெல்லாம் தெரிஞ்சதானே அவங்களுக்கு